I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே? Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
பிரபல இயக்குனர் தியாகராஜன் குமாரராஜா மற்றும் நடிகர் விஜய் சேதுபதி கூட்டணி மீண்டும் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. ஆரண்ய காண்டம், சூப்பர் டீலக்ஸ் போன்ற படங்களை இயக்கியவர் தான் தியாகராஜன் குமாரராஜா. இவரது சூப்பர் டீலக்ஸ் படத்தில் திருநங்கை வேடத்தில் நடித்ததற்காக விஜய் சேதுபதிக்கு 2019ஆம் ஆண்டு தேசிய விருதும் கிடைச்சது. எனவே இந்த கூட்டணியில் உருவாகும் புதிய படமும் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாகியிருக்கு.
ஹேய், சூப்பர் பண்ணி.
2025ஆம் ஆண்டு அதிக வசூல் செய்த படம் என்ற சாதனையை ரன்வீர் சிங் நடிப்பில் வெளியான துரந்தர் படம் படைத்துள்ளது. பாலிவுட் இயக்குனர் ஆதித்யா தார் இயக்கத்தில் கடந்த 5ஆம் தேதி வெளியான இந்த படத்துல மாதவன், அக்ஷய் கண்ணா, அர்ஜுன் ராம்பால், சஞ்சய் தத், சாரா அர்ஜுன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காங்க. பாகிஸ்தானில் ஆபரேஷன் லியாரி மற்றும் இந்திய உளவுத்துறை நிறுவனமான ராம் மேற்கொண்ட ரகசிய பணிகளை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த படத்திற்கு 6 வளைகுடா நாடுகளில் தடை விதிக்கப்பட்ட போதிலும் வசூலில் சாதனை படைச்சிருக்கு. 24 நாட்கள்ல இந்த படம் 1100 கோடி ரூபாய் வசூல் குவித்துள்ளதாக படக்குழு அறிவிச்சிருக்கு.
मैं धमाका शुरू करूं?
சாதியோடு தம்மை அடையாளப்படுத்த வேண்டாம்னு மாரி செல்வராஜ் கேட்டுக்கொண்டுள்ளார். துருவ் விக்ரமை வைத்து மாரி செல்வராஜ் இயக்கிய பைசன் படம் அண்மையில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த நிலையில தான் விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய இயக்குனர் மாரி செல்வராஜ், சாதி ஒழியுமா என்று தமக்கு தெரியாது என்ற போதிலும் தான் எப்போதும் அறத்தின் பக்கமே நிற்பவும் எனவும் கூறியிருக்காரு. மானுடத்திற்காக செயல்பட விரும்பும் தம்மை சாதியோடு அடையாளப்படுத்த வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டிருக்காரு.
அத்திவான காட்டுக்குள்ள ஒத்தையில போறவனே அச்சோ ஏதும் தேவையில்ல ஓடுடா. உச்சி பாறை மேட்டு மேல கட்டி வச்ச கோட்டைக்குள்ள முட்டி மோதி முன்னேறி நீ மாடண்டா.
ராம்சரணின் பெத்தி படத்தில் ஜெகபதி பாபுவின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியிடப்பட்டிருக்கு. கேம் சேஞ்சர் படத்தின் தோல்விக்கு பிறகு நடிகர் ராம்சரண் பெத்தி படத்தில் நடிச்சு வர்றாரு. காதல் படமான உப்பென்னா மூலம் இயக்குநராக அறிமுகமான புஜி பாபு சனா இந்த படத்தை இயக்குறாரு. நடிகை ஸ்ரீதேவியின் மகளும் பாலிவுட் நடிகையுமான ஜான்வி கபூர் கதாநாயகியாக நடிக்கும் இந்த படத்துல சிவராஜ்குமார், மிர்சாபூர் புகழ் திவ்யேந்து, ஜெகபதி பாபு ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. AR Rahman இசையமைக்கும் இந்த படம் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் 27ஆம் தேதி வெளியாகவிருக்கு.
நன்றி, வணக்கம்.